ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், MALGOPAY கம்பெனியோட ஜாப்பை பற்றி தான் நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஆல்ரெடி இந்த கம்பெனியோட டீட்டெயில்ஸ் நான் என்னோட யூடியூப் சேனலில் நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வாங்க, இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதில் என்னோட இன்கம் தான். நான் டோட்டலாக பார்த்தீங்கன்னா மால்கோபேல 12,896 ரூபாய் வரை இன்கம் வந்து எடுத்திருக்கேன். அதாவது GST போக உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டிட பாருங்க. GST போக 10,600 ரூபாய் வரை நான் இதில் வந்து சம்பாரிச்சிருக்கேன் MALGOPAY கம்பெனியில். ஸோ இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி ஒரு 4 to 5 month ஆகுது. அதாவது இதில் என்ன கான்செப்ட் அப்படின்னா ரீசார்ஜ் பண்ணுறதன் மூலமாக நம்மளுக்கு ஒரு வருமானம் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ நார்மலாக ஒரு வேற ஒரு ஆப்பில் போய் நம்ம ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு அங்கே எந்த ஒரு பெனிஃபிட் வந்து கிடையாது. ஆனால் இதில் நிறைய பெனிஃபிட்லாம் கொடுத்துருக்காங்க. யூடியூப்ல நான் போட்டிருக்கேன். தயவுசெய்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து நம்ம 824 ரூபாய் ப்ரீமியம் பிளான் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம டேரெக்டாக யாரையாவது ரெஃபர் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு 200 ரூபாய் கிடைக்கும். நம்ம டீமில் ரெஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கும் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் லெவலுக்கு 50 ரூபா, செகண்ட் லெவலுக்கு வந்து 20 ரூபா. ஸோ 10 ரூபா, 5 ரூபா அப்படின்றது 3 ரூபா அப்படின்றது நம்ம டீமில் ரெஃபர் பண்ணாலும் நம்மளுக்கு 12 லெவல் கிட்ட இன்கம் வந்து கிடைக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம 824 ரூபா பே பண்ணுறோம். ஓகே, இதில் வந்து என்ன நம்மளுக்கு கிடைக்க போகுது அப்படின்னா 365 நாள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் பேக் டவுன் வந்து கொடுப்பாங்க. அதாவது டாஸ்க் கொடுப்பாங்க. ஒரு டாஸ்க் இதுதாங்க இந்த டாஸ்க். இந்த டாஸ்க்கில் என்ன டோட்டல் கணக்கு மாதிரி கேட்டிருக்கு பார்த்தீங்களா? ஸோ 12 + 7 எவ்வளோ? 19. அப்போ 19 அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணி சப்மிட் வந்து கொடுக்கணும். இது வந்து ஆல்ரெடி நான் வீடியோவில் நான் போட்டிருக்கேன். இதை பாருங்க. இப்போ இதில் எனக்கு பெட்டர் தென் நெக்ஸ்ட் டைம் வந்திருக்கு. ஸோ இது வந்து மெயினாக நான் ஷோ பண்ணணும் உங்களுக்கு. இந்த மாதிரியும் உங்களுக்கு அடிக்கடியும் வரலாம், தொடர்ந்து 4 நாள் கூட வரலாம், தொடர்ந்து 7 நாள் கூட வரலாம். ஓகேங்களா? நான் என்ன உண்மையோ அந்த உண்மையை தான் நான் அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இல்லை இப்போ நீங்கள் கிராச் கார்டு கிராச் பண்ணும்போது 5 ரூபாயும் வரலாம், 10 ரூபாயும் வரலாம், உங்களுக்கு அயன் பாக்ஸ் கூட விழுகலாம், ஸோ ஹேர் டையர் விழுகலாம், ஸோ ஏதாவது ஒரு ப்ராடக்ட் கூட விழுகலாம். அது மட்டும் இல்லாமல் 1 ரூபாயிலேருந்து 1 லட்சத்துக்குள்ளே எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் விழலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறதுலையும் இந்த 365 நாள் இந்த கிராச் கார்டு கிராச் பண்ணுறதுலையே நீங்கள் போட்ட அந்த 824 ரூபாய் எந்த ஒரு காசும் லாஸ் இல்லாமல் நீங்கள் வந்து எடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ இதை தவிர நீங்கள் டேரெக்டாக ரெஃபர் பண்ணுற income, then team income, then உங்களுக்கு கிராச் கார்டு கிராச் பண்ணுறது மேபி ஒரு 1 லட்சமோ இல்லை 50,000மோ 10,000மோ விழுகுது அப்படின்னா அது உங்களோட லக்கு தான். அதையும் தாண்டி நீங்கள் டேரெக்டாக ஒரு 5 பேரை நீங்கள் ரெஃபர் பண்ணாவே மாதம் மாதம் கார் வந்து 10 லட்ச ரூபாய் மதிப்புள்ள கார் வந்து கிஃப்டாக வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இப்போ ஒரு 150 பேர் வந்து 5 பேரை டேரெக்டாக ரெஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த 150ஓட நேமும் அந்த லிஸ்ட்டில் கொடுத்துருவாங்க. ஸோ யாரோட நேமுக்கு அந்த கார் விழுகுதோ அந்த கார் வந்து கிஃப்டாக வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணும்போது 5 ரூபா, அதாவது 5% to 8% வரை உங்களுக்கு வந்து இன்கமும் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த MALGOPAY ஆப் இருக்குங்க. ஸோ நீங்கள் 824 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அது வந்து உங்களுக்கு லாஸ் வந்து ஆகாது 365 நாளில். அதை ஃபஸ்ட்டு வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களோட லக்கு தான். ஓகேங்களா? உங்களோட லக்கை பொறுத்து தான் உங்களுக்கு கிடைக்கும். என்னோட டீம்லேயும் ஹேர் டையர் விழுந்திருக்கு, அயன் பாக்ஸ் விழுந்திருக்கு, ஸோ இந்த மாதிரி ப்ளூடூத் விழுந்திருக்கு, இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாமே கஸ்டமருக்கு விழுந்திருக்கு. ஸோ ஒருத்தவங்களுக்கு 2000 வந்திருக்கு, 10,000 வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி அமௌண்ட்டும் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஓகே நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் மெயினான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரெஃபரும் நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னா நீங்கள் போட்ட காசு லாஸ் இல்லாமல் நீங்கள் எடுத்துருவீங்க. ப்ளஸ் எக்ஸ்ட்ரா வரது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதிர்ஷ்டத்தில் தான் உங்களுக்கு கிராச் கார்டு கிராச் பண்ணும்போது இந்த ப்ராடக்ட் விழுறதோ இல்லை அமௌண்ட் விழுகுது அப்படின்னா அது வந்து உங்களோட அதிர்ஷ்டம் தான். ஓகேங்களா? இல்லை என்னால் நல்லா டீம் எடுக்க முடியும் அப்படின்னா சூப்பருங்க, நீங்கள் வேற லெவலில் வந்து இதில் நீங்கள் சம்பாதிக்கலாம். ஏன்னா உங்கள் டீமில் யார் உங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் டேரெக்டாக ஒரு ஆளை ரெஃபர் பண்ணிக்கிங்க, அவங்க எப்போ ரெஃபர் பண்ணாலும் உங்களுக்கு பாருங்க 50 ரூபாய் எனக்கு கிரெடிட் ஆயிருக்கா. ஸோ நேற்று 4ஆம் தேதி 2 பேர் என்னோட டேரக்ட்ல இருக்கவங்க யாரோ 2 பேரை ரெஃபர் பண்ணிருக்காங்க. ஸோ அதுக்கு எனக்கு பாருங்க 50 ரூபாய் 50 ரூபாய் கிடைச்சிருக்கா. ஸோ இந்த பாருங்க நாலாவது லெவலில் எனக்கு 10 ரூபாய் கிடச்சிருக்கு. ரெண்டாவது லெவலில் 50 ரூபாய் கிடச்சிருக்கு. ஸோ அதை பாருங்க, ரெண்டாவது லெவலில் 50 ரூபாய். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு லெவலுக்கான இன்கமும் நம்மளுக்கு கரெக்டாக நம்மளோட வேலெட்டில் நமக்கு ஆட் ஆகும். ஸோ இதில் 400 ரூபாய் வர வர நம்ம வித்ராவல் கொடுக்கலாம். மெயினான விஷயங்க, வித்ராவல் கொடுக்குற அமௌண்ட்டு அடுத்த செகண்டே உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் MALGOPAY செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் இதையும் தாண்டி மெயினான ஒரு விஷயம், ஆன்லைன் ஜாப்பை பொறுத்தவரை யாருக்கும் யாரும் கேரண்டி கொடுக்க முடியாதுங்க. லைஃப்லையும் சரி ஜாப்லையும் சரி என்ன வேணாலும் நடக்கலாம். எது நடந்தாலும் நான் பார்த்துக்குவேன், என்னால் முடியும், நான் சோர்ந்து போக மாட்டேன், திரும்ப நான் மீண்டும் வந்துக்குவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் ஆன்லைன் ஜாப் எடுத்து பண்ணுங்க. ஓகேங்களா? நான் என்ன உண்மைத்தன்மையோ அதை தான் நான் உண்மையாக வந்து சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கு 100% கேரண்டி, லைஃப் டைம் போகும், லைஃப் டைம் ட்ராவல் ஆகும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நானும் நிறைய ஆன்லைன் ஜாப்ல அடிபட்டுட்டேன். ஓகேங்களா? ஓன் ரிஸ்கில் என்னால் முடியும், ஏதாவது ஆனால் கூட பரவாயில்ல, நான் அடுத்த ஜாப்ல ஜாயின் பண்ணி அடுத்த கம்பெனியில் எடுத்துருவேன், இதில் விட்டு அந்த டேலண்ட் எனக்கு இருக்குது. ஸோ அந்த அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக பண்ணுங்க. ஓகேங்களா? ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் MALGOPAY நல்லா போகுதுங்க, நல்லா போகுது. நல்ல கான்செப்ட் தான், சூப்பராக கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. 10 லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஒரு கார் வந்து மாதம் மாதம் கிஃப்டாக கொடுக்குறாங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தை க்ளோஸ் பண்ணிட்டு போகிற ஒரு கம்பெனிக்கு இந்த அளவுலாம் பண்ண மாட்டாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் மால்கோபேல இருக்குது. அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக எல்லாருக்குமே நான் ஷேர் பண்ணுறேன். இந்த MALGOPAY கம்பெனியில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோட லிங்க் அனுப்பியிருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. மீதம் இருக்கிற எக்ஸ்ட்ரா டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you friends.